ஹாய் எல்லோருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சாலும் ஃபைவ் மினிட்ஸில் சூப்பராக ஈஸியாக ரொம்ப எலிகெண்ட்டாக saree கட்டணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஒரு சாரியை ஃபைவ் மினிட்ஸ்லேயே ப்ரீப்ளீட் பண்ணி ஸோ சூப்பராக ரெடி பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீப்ளீட்னா ஒன்று இதெல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது, saree drapist தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி இல்லைங்க. நம்ம ப்ரீப்ளீட்னா என்ன அப்படின்னா, நம்ம ப்ரீவியஸாகவே வந்து ஒரு பல்லு ப்ளீட்டு, அப்புறம் வந்து இந்த சென்டர் ப்ளீட்டு, ஃப்ரண்ட் ப்ளீட் எல்லாத்தையுமே வந்து ப்ரீவியஸாக அயன் பண்ணி வைக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம தீபாவளி டைமில் வந்து ரொம்ப பிஸியாக இருப்போம். அந்த டைமில் வந்து மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாரியை வந்து நம்ம ட்ராப் பண்ணுறது மூலிமா ரொம்ப டைமும் சேவ் ஆகும். அட் the same time வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து பல்லு ப்ளீட்டுங்க. உங்களோட ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வந்து முந்தானை வந்து தேவைப்படுமோ அதை வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ளீட் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். நீங்கள் எடுக்கிற ப்ளீட்ஸ் வந்து நீங்கள் நிறையா ப்ளீட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக குறுகலாக வச்சுட்டு கூட நீங்கள் ப்ளீட்ஸ் எடுக்கலாம். ஸோ உள்ளே எடுக்கிற ப்ளீட் எல்லாமே வந்து ஒரே ஈவனாக இருக்கும், குட்டி குட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பார்டர் ப்ளீட் மட்டும் கொஞ்சம் ப்ராடாக எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு ப்ளீட்டும் நிறைய எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ பார்டரும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். இப்போ டாப்பில் வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து டேபிளில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கிளிப் வந்து ஆன்லைனில் கிடைக்கும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்களோட ஹேர் கிளிப்பு இல்லைன்னா ஒரு சேஃப்டி பின் வச்சு கூட நீங்கள் வந்து டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு குறிப்பிட்ட கேப்லேயும் நீங்கள் வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கிங்க. நீங்கள் எடுக்கிற ப்ளீட்டு கையோடு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வீடியோவில் நான் காட்டுறேன். ஸோ நீங்கள் வந்து அப்படியே வந்து ஒரு அயன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ளீட்ஸ் எல்லாமே அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்ட கற்றுக்கிற இந்த saree pre pleating வந்து நீங்கள் உங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைமாக வீட்டில் இருந்துட்டு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணி கொடுக்குறதன் மூலிமா மணி வந்து ஏர்ன் பண்ணலாங்க. ஸோ ரொம்பவே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேவைப்படாமல் சிம்பிளாக உங்கள்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு நீங்கள் வந்து அயன் பண்ணி தரலாம். இது வந்து செல்ஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக கூட இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்காக ஒரு ஷாப் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே கூட மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ அதுக்கு சில டவுட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம செல்ஃப்னால் நம்மளோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். இதே வந்து மற்றவங்களுக்குலாம் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்மளோட Riya draping studio online கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா one on one special class தான், குரூப் செஷன் கிடையாது. So special one on one session தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் என்னன்னாலும் நீங்கள் வந்து இம்மிடியேட்டாக கிளியர் பண்ணி ஸோ சூப்பராகவே நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு saree டிராபிஸ்டாக கூட நீங்கள் வந்து ஆகலாம்.
ஸோ கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து பல்லு வந்து எடுத்து ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இந்த பல்லு ப்ளீட் மட்டும் ப்ளீட் எடுக்கிறது மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே அதுக்கப்புறம் வந்து நம்ம டக்கு டக்குன்னு இந்த ஃப்ரண்ட் ப்ளீட், சென்டர் ப்ளீட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நம்ம செல்ஃபாக வேர் பண்ணுறது அப்படிங்கிறதுனால நம்ம பாக்ஸ் ஃபோல்டெல்லாம் எதுவும் பண்ண தேவையே இல்லைங்க. ஸோ நம்ம சென்டர் ப்ளீட்டோடையே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அது அப்படியே வந்து ஒரு ஹேங்கர்லேயோ இல்லை அப்படியே நீங்கள் ஒரு சேர்லையோ இல்லை சோஃபாலேயோ அப்படியே வந்து போட்டு விட்டுடலாம். ஸோ அது எதுவுமே கலையாது. நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கூட நீங்கள் வந்து ட்ரா மேக்கப்லாம் முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து செகண்ட் வந்து ஃப்ரண்ட் ப்ளீட். இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் மட்டும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா நீங்கள் இந்த ஷோல்டர் லாஸ்ட் வரைக்கும் அந்த ஷோல்டர் பின் வரைக்கும் நீங்கள் ப்ளீட் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஸோ அதை வந்து அதை வந்து பேஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சென்டர் ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் ஸ்ப்ரெட்டிங் மட்டும் உங்களோட செஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக உங்களோட வேர்ஸ்ட் மெஷர்மெண்ட்டோட ஹாஃப் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களோட ஒரு ஒரு முழம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ உங்களோட முழங்கையை வந்து கரெக்டாக உங்களோட செஸ்ட்டுக்கு நேராக வச்சிங்கன்னா எவ்வளோ அளவு வருமோ ஸோ அந்த அளவை நீங்கள் வந்து ஸ்ப்ரெட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரெட்டிங், அதாவது நீங்கள் இந்த பல்லுவில் வந்து நீங்கள் எவ்வளோ ப்ளீட் எடுத்திருக்கீங்களோ அவ்வளோ ப்ளீட்டும் இந்த ஃப்ரண்ட் ப்ளீட்டில் வரணும். ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மேலோட்டமாக பார்க்குறப்ப சில ப்ளீட்ஸ் வந்து சின்னதாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது உள்ளே வந்து ஒளிஞ்சிட்ருக்கும். ஸோ அதை வந்து கரெக்டாக எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு டாப் டு பாட்டம் மாதிரி அயன் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஸ்டெப் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு வந்து ப்ளீட் வந்து கலையாமல் இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து டேபிளுக்கு முன்னாடி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ மற்ற ப்ளீட்ஸும் மறுபடியும் அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அயன் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து centre pleat. So centre pleat வந்து நம்மளோட ஹிப் மெஷர்மெண்ட்லேருந்து நம்ம எடுப்போம். அதாவது ஸ்டொமக் சைடு ஒரு பின் பண்ணுவாங்க. ஸோ அந்த பின்னிலேருந்து நீங்கள் ஹிப் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்த பின் வரைக்கும் நம்ம வந்து ஒரு கேப் இருக்குது இல்லையா, ஸோ அது வரைக்கும் நம்ம எடுப்போம். சில பேருக்கு டவுட் இருக்கும், இந்த ஹிப் மெஷர்மெண்ட், அதாவது இந்த சென்டர் ப்ளீட் மட்டும் எப்படி எடுக்கிறது, அந்த மெஷர்மெண்ட் மட்டும் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இதை பற்றின வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க. மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தனியாக வீடியோஸ் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சென்டர் ப்ளீட் எடுக்க தெரியலையோ, அவங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் இன்னும் கிளாரிஃபையாக வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, இது இப்போ வந்து நம்ம சென்டர் ப்ளீட் நம்ம டாப்பில் எடுத்துட்டோங்க. இப்போ வந்து பாட்டமில் எடுக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம யூஸ்வலாக இந்த சென்டர் ப்ளீட் தான் நம்ம நார்மலாக saree கட்டையில் on the spot saree wear பண்ணையில் இந்த சென்டர் ப்ளீட் மட்டும் என்ன ஆகுன்னா கீழே வந்து ஒரு மடிப்பு வந்து கரெக்டாகவே நிற்காது. அப்படி இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ கரெக்டாக நிற்கும். இன்னுமே ப்ளீட் வந்து மூணு ப்ளீட் நாலு ப்ளீட் எடுக்கிற இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏழு எட்டு ப்ளீட் எடுப்பீங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம சென்டர் ப்ளீட்டோட ஸ்ப்ரெட்டிங் போர்ஷன். அதாவது இப்போ நிறைய ப்ளீட் எடுத்திருக்கோம் அப்படின்னா அப்படியே வந்து வச்சு பின் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் மொந்தமாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் வயிறு வந்து தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ளீட் வந்து அழகாக தெரியணும் அப்படின்னா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேவியாக நல்லா அந்த சென்டர் ப்ளீட் மட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ப்ளீட் சென்டர் ப்ளீட் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ப்ளீட் மட்டும் லைட்டாக ஸ்லைட்டாக அரேஞ்ச் மட்டும் பண்ணால் போதும். ஸோ ஒவ்வொரு ஸ்கேல் அளவில் வந்து நீங்கள் ஒரு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கிங்க. நீங்கள் saree drap பண்ணையில் மட்டும் அந்த கீழே பாட்டமில் பின் பண்ணுற ரெண்டு மூணு பின்ஸ் மட்டும், அதாவது நீங்கள் டாப்பில் வந்து ஒரு one or two pins pin பண்ணுறதை நீங்கள் ரிமூவ் பண்ண தேவையில்லைங்க. ஸோ கீழே பாட்டமில் வந்து ப்ளீட்டு களையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பின் பண்ணுற பின்ஸ் வந்து நீங்கள் saree கட்டுறப்போ நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணால் போதும். ஸோ அது வரைக்கும் வந்து நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த பின்ஸ் மட்டும் எப்படி பண்ணணும்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டெப்போடையே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க செல்ஃபாக வேர் பண்ணிக்கிறப்போ. இப்போ இதே வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலாக லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸ் ஃபோல்டு வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது வந்து தெரிஞ்சுருக்கணும். ஸோ அது சம்மந்தமான வீடியோஸும் நம்ம சேனலில் நிறையா இருக்குங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு கற்றுக்கிறதுனாலும் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், இந்த ஸ்டெப்போடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் பிஸியாக இருப்போம், தீபாவளினாலே கொஞ்சம் பிஸியாக இருப்போம். ஸோ நிறையா கிச்சன் ஒர்க்ஸ் இருக்கும் இல்லைங்களா, சமைக்கிற வேலையெல்லாம் இருக்கும், நிறையா ரிலேட்டிவ்ஸ் வந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற டைம் வந்து நம்ம ப்ரீவியஸாகவே நைட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கூட நீங்கள் நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சூப்பராகவே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து கிளம்பிடலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளியில் ரொம்ப அழகாக saree கட்டி நல்லா சந்தோஷமாக இந்த தீபாவளி கொண்டாடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். One second, happy Diwali. Thank you.